உத்தமராம் சத்தியராம் அருள்நாதர் இயேசுவின் இனிய நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவார்த்தை யோபு எட்டு இருபது. இதோ தேவன் உத்தமனை வெறுக்கிறதுமில்லை. அருமையானவர்களே, உத்தமனுக்கு கர்த்தர் துணை, உத்தமனை கர்த்தர் சோதிக்கிறார். உத்தமன் என்ற பெயர் எளிதாக கிடைக்காது. அதற்கு அநேக பாடுகள், உபத்திரவங்கள் உண்டு. அநேக பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உத்தமன் என்ற பட்டம், கௌரவம் யோபுவிற்கு எளிதாக கிடைக்கவில்லை. இது நம் அனைவருக்கும் தெரியும். ஒரு தங்கத்தை எடுத்துக்கொண்டால் அந்த தங்கத்தை கண்டுபிடித்து வெட்டி எடுக்க வேண்டும். பிறகு பல முறை அக்கினியினால் சுட வேண்டும். பல முறை அழுக்கி நின்று தூய்மைப்படுத்த வேண்டும். பல முறை கழுவ வேண்டும். பிறகு அளவுக்கு ஏற்றவாறு வெட்டி எடுக்க வேண்டும். நல்ல தரமானதை பிரித்தெடுத்து அதற்குரிய வடிவத்தை கொடுக்க வேண்டும். பிறகு தட்டானிடத்தில் சில பணிகளுக்காக செல்லும். பிறகு தோற்றம் உருவாகின பிறகு பிரித்தெடுத்து கடைசியாக அதை ஜொலிக்கும்படி செய்து வேலைப்பாடுகள் அனைத்தும் முடிந்து வியாபாரத்திற்காக கண்ணாடி பெட்டியில வைத்து விற்பனைக்கு ஆயத்தமாகுகிறது. ஒரு பொன் அக்கினினால் பலமுறை சோதிக்கப்படுகிறது. அழிந்து போகிற பொன், வெள்ளி இத்தனை வழிமுறைகள் என்றால் உத்தமன் என்ற பெயர் பெற வேண்டுமென்றால் எத்தனை பாடுகள், கஷ்டங்கள், உபத்திரவங்கள். இந்த உத்தமனை கர்த்தர் வெறுக்கிறதில்லை. உத்தமனுக்கு கர்த்தர் துணையாக இருக்கிறார். உத்தமனை கர்த்தர் கைவிட மாட்டார், விலக மாட்டார், வெறுக்க மாட்டார். கர்த்தருடைய வழியில் நடக்கும் உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். நாமும் உத்தம விசுவாசிகளாக, உத்தம கூட்டாளிகளாக, ஆண்டவருடைய மகனாக, மகளாக கர்த்தருக்கு வாழும்போது அவர் நம்மை வெறுக்காமல் கைவிடாமல் நாம் கூடவே இருந்து நம்மை அழகாய் நடத்துகிறார். ஆமென்.